தையல் வீடியோக்களை காண நமது தையல் கலை சேனலை Subscribe செய்யவும் மற்றும் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்தவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் டிசைனிங் Sleeve எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் லைனிங்கில் ஸ்லீவை வெட்டி வச்சுருக்கேன். இந்த ஸ்லீவில் கீழேருந்து மேலே மூணு இன்ச்சு குறிக்கணும், கீழேயும் மூணு இன்ச்சு குறிக்கணும். இந்த ரெண்டையும் சேர்த்து வளைச்சி கோடு போடணும். இந்த பக்கத்தில் மட்டும் லைட்டாக எலும்பி வரணும். இந்த வளைவான பகுதியில் மேலே ஒரு இன்ச்சும் கீழேருந்து மேலே ஒரு இன்ச்சும் எடுத்து வளைச்சி கோடு போடணும். அடுத்து இதை வெட்டணும். இந்த அடிப்பக்கத்தில் உள்ள துணியை மட்டும் லைட்டாக கீழே வளைச்சி வெட்டணும். பேப்பர் கேன்வாஸை எடுத்து ரெண்டாக மடித்து இந்த துணியை அதுக்கு மேலே வச்சு கோடு போடணும். இந்த கோட்டில் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இன்னும் தள்ளி கோடு போடணும். அடுத்து இதை வெட்டணும்.
அடுத்து Sleeve துணியை எடுத்து ஸ்லீவுக்கு முன்பக்கம் மேலே இருக்கிறது மாதிரி வச்சு அடுத்து லைனிங் துணியை மேலே வச்சு தைக்கணும். எக்ஸ்ட்ரா வரக்கூடிய துணியை வெட்டி விடணும். அடுத்து வளைவான பகுதியெல்லாம் வெட்டி விடணும் தையலில் படாமல். அடுத்து பின்பக்கம் திருப்பி தைக்கணும். அடுத்து ஸ்லீவுக்கு மேல் பக்கத்தையும் தைக்கணும். எக்ஸ்ட்ரா வரக்கூடிய துணியை வெட்டி விடணும். அடுத்து இந்த ஸ்லீவுக்கு மேட்சான ஒன்றரை இன்ச்சு துணியை எடுத்து ரெண்டாக மடித்து வச்சு தைக்கணும். அடுத்து இதை இப்படி நிமித்து வச்சு தைக்கணும்.
அடுத்து ரெட் கலர் துணியில் இந்த பேப்பர் கேன்வாஸை வச்சு சுற்றி தைக்கணும். எக்ஸ்ட்ரா வரக்கூடிய துணியை வெட்டி விடணும். அதே மாதிரி இன்னொன்னையும் தைக்கணும். இதில் பைப்பிங் தைக்கிறதுக்காக ஒன்றரை இன்ச்சு துணியை எடுத்து ஒரு பக்கம் மட்டும் அடித்து தைக்கணும். இந்த ரெண்டு பக்கம் மட்டும் பைப்பிங் வச்சு தைக்கணும். இதுலேயும் வளைவான பகுதியை வெட்டி விட்டுட்டு இதை திருப்பி தைக்கணும். இதே மாதிரி அந்த துணியையும் தைக்கணும். இந்த ரெண்டு பீஸையும் ஜாயின் பண்ணி சேர்த்து தைக்கணும். ரெண்டு தையல் போடணும். தைக்க இந்த ஸ்லீவுக்கு மேல் பார்ட்டு துணியை இது கூட ஜாயின் பண்ணி பின் வச்சு சேர்த்து தைக்கணும். தைக்கும்போது பின்னை எடுத்துட்டு தை இந்த Sleeve ஜாயிண்ட் ஆகக்கூடிய கீழ் பக்கத்தில் தையல் போட்டோம். இந்த தையல் தெரியாமல் இருக்க இதில் ஒரு பட்டன் வைக்கணும். பட்டன் வச்சா இன்னும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.